சுடுகாட்டிற்கு பாதை அமைத்து தரக்கோரி அருந்ததி மக்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் பூவலை கிராமத்தில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அருந்ததி இனத்தை சேர்ந்த மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் கடந்த மூன்று தலைமுறையாக இந்த பகுதியில் வசித்து வரும் நிலையில் இவர்களில் இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்ய எடுத்து செல்ல சாலை வசதி இல்லாமல் மிகவும் தவித்து வருகின்றனர். இறந்தவர்கள் உடலை சுடுகாட்டில் அடக்கம் செய்ய தனிநபர்களுக்கு சொந்தமான பட்டா நிலங்களின் வழியாக எடுத்து செல்லும் அவல நிலையம் நீடித்து வருகிறது. இதனால் நிலத்தின் உரிமையாளர்கள் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. பலமுறை சுடுகாடு பாதையை அமைத்து தர வேண்டும் என கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியரிடமும் பொன்னேரி கோட்டாட்சியரிடமும் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதால் முப்பதுக்கும் மேற்பட்ட அருந்ததி இனத்தை சேர்ந்த பொதுமக்கள் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனுவை அளித்தனர்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தாலுகா பூவலை கிராமத்தில் அருந்ததியர் மக்களாகிய எங்களுக்கு மயான பாதை தேவைப்படுவதால் நாங்கள் இந்த மனுவை அளிக்கிறோம். மாவட்ட தலை கலெக்டரிடம் மனுவை கொடுத்து எங்களுக்கு தேவையான வழியை வாங்கி கொடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்களுக்கு மயான பாதை செல்வதற்கு வழி இல்லாமல் இருக்கின்றது. நாங்கள் போகும்போது பட்டாதாரர்கள் வரி முளைத்து வேலிகள் அமைத்தும் மதில் சுவர்கள் அமைத்தும் எங்களுக்கு மிக தடங்கல் செய்கிறார்கள். ஆகவே எங்கள் கிராமத்தில் ஒரு டெத் நிகழும்போது மிகவும் சிரம சிரமத்திற்கு ஆளாகி வருகிறோம். தலைமுறை தலைமுறையாய் வாழ்ந்து வரும் எங்களுக்கு தேவையான வழி மயான பாதை இல்லாமல் இருக்கிறோம். பல ஆண்டுகளாக எங்களுக்கு பாதை இல்லாமலும் பல அரசு அரசு அதிகாரிகளிடம் மனு அளித்தும் தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆகவே மாவட்ட கலெக்டரிடம் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆகவே தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு தேவையான வழியை பெற்றுத்தந்து எங்கள் தேவையை நிறைவேற்றுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். என்னோட பேர் வாசு, பூவலை கிராமத்தில்.
Yeah.